ஹலோ மக்களே, அக்கா தம்பி சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறோம். குக்கர் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஸ்டார், பிரிஞ்சி இலை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வெங்காயம் எடுத்து நீட் சைஸில் கட் பண்ணிட்டு நல்லா வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் கிண்டி விடணும். அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கணும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனிஷ் கலரில் ஆகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வெங்காயத்தை கூட நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்ட பிறகு மக்களே, இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற நேரத்தில் உங்களுக்கு என்ன பிரியாணி பிடிக்கும் ரொம்ப? எனக்கு சிக்கன் பிரியாணி தான் ரொம்ப பிடிக்கும். மட்டன் பிரியாணிலாம் அதுக்கப்புறம் தான் மக்களே. சிக்கன் பிரியாணினா எக்ஸ்ட்ரா ஒரு கை சாப்பிடுவேன். உங்களுக்கு என்ன பிரியாணி பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுறீங்களா? தக்காளி எடுத்து நீட் நீட் சைஸில் கட் பண்ணிட்டு இப்போ தக்காளியும் நம்ம வெங்காயத்தை கூட போட்டு மிக்ஸ் பண்ணி அதையும் நல்லா கிண்டி விட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி வெங்காயம் நல்லா வந்து ப்ரௌனிஷ் கலரில் வந்துடும். வந்துட்ட பிறகு 3 பெரிய பச்சை மிளகாய் எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடணும். மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு கொஞ்சம் புதினா, கறிவேப்பிலை, மல்லி எல்லாம் போடணும். போட்ட பிறகு 2 ஸ்பூன் கல் உப்பு போடணும். எப்பவுமே வந்து நான்வெஜ் இருந்தால் கல் உப்பு போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ் கூட கல் உப்பு சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க சிக்கனை போட்டு அந்த மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணால் அந்த ஒரு எந்த இதுவாக இருந்தாலும் கெட்ட ஸ்மெல் இருந்தாலும் போயிடும். சரிங்களா? நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ண சிக்கனை போட்டு நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்ட பிறகு பிரியாணிக்கு எந்தெந்த மசாலாலாம் சேர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள் போடணும். கரம் மசாலா தூள் போட்ட பிறகு வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் போடணும். 2 ஸ்பூன் போட்ட பிறகு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்கணும். சேர்த்த பிறகு கொஞ்சம் சில்லி பவுடர் போடணும். கொஞ்சம் மசாலா தான் சேர்ப்பேன், மற்றபடி நிறைய மசாலாலாம் சேர்க்க மாட்டேன். எதில் போட்டாலும் பிரியாணி டேஸ்ட்டாக தான் வரும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அந்த மசாலாவும் சிக்கன் கூட மிக்ஸ் ஆகி கொஞ்சம் நல்லா 5 மினிட்ஸ் நல்லா வேகணும். சிக்கன் கூட மசாலா நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1.5 கிளாஸ் அரிசி ஊற வச்சுருக்கோம். 2.5 கிளாஸ் அரிசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 1 கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தண்ணி அளந்து 5 கிளாஸ் தண்ணி ஊற்றுறோம். 5 கிளாஸ் ஒரு ஒரு கிளாஸ் டம்ளரில் அளந்து ஊற்றணும். 5 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்ட பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சிக்கன் மசாலா எல்லாம் வந்து ஒன்றோட ஒன்றா வந்து நல்லா வந்து ஆட் ஆகிடும். நல்லா ஆட் ஆகிட்ட பிறகு நல்லா கொதிக்கணும். அது பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொதிக்க விடணும். ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சுட்ட பிறகு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சிக்கன் கூட போட்டு நல்லா கிண்டி விட்ட பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரை வந்து கரெக்டாக க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ண பிறகு விசில் போட்டு ஒரு 3 விசில் வரணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா அரிசி வேகும். அரிசி வேகாமல் சாப்பிட்டா நல்லா இருக்காது. அதனால் வந்து ஒரு 3 விசில் விடணும். நல்லா 3 விசில் வந்த பிறகு கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு, ஆஃப் பண்ண பிறகு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து குக்கரை ஓப்பன் பண்ணணும். குக்கரை ஓப்பன் பண்ண பிறகு சுவையான சூடான பிரியாணி ரெடி. சண்டே பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடலாமா மக்களே? வாங்க சாப்பிடலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இவ்வளோ நேரம் எங்கள் அக்கா சொல்லிட்டு இருந்த எல்லா இன்க்ரீடியன்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, அதை ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ சும்மா உங்களுக்கு டிங்கு டிங்குன்னு வரும்.